Tamil சினிமாவில் நட்சத்திர ஜோடிகளாக வலம் வருபவர்கள் அஜித் மற்றும் ஷாலினி. இவர்கள் அமர்க்களம் திரைப்படத்தில் நடித்தபோது காதல் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டவர்கள். தற்பொழுது வரை இவர்கள் காதலில் உண்மையாக இருந்து வருகின்றனர். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருடங்கள் கழித்தும் காதல் ஜோடியாக இருக்கின்றனர். இவர்களுக்கு அனுஷ்கா மற்றும் கார்த்திக் என்ற இரு பிள்ளைகள் உள்ளனர். சமீபத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கம் தொடங்கியிருந்தார் ஷாலினி அஜித். அதில் அவருடைய குழந்தைகள் மற்றும் அஜித் படங்கள் மற்றும் வீடியோக்கள் அடிக்கடி வெளியிட்டு வருகின்றனர். சமீபத்தில் அஜித் மகள் பிறந்த நாள் கொண்டாட்டம் வெளிநாட்டில் நடைபெற்றது. அதனுடைய புகைப்படங்களையும் ஷாலினி பகிர்ந்திருந்தார். ஹீரோயின்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு அஜித் மகள் இருப்பதாக ரசிகர்கள் கூறி வந்தனர். இந்த நிலையில் அஜித் கார் போட்டிகளில் கலந்து கொள்ள வெளிநாட்டில் இருந்து வருகிறார். துபாய் நாட்டில் நடைபெற்ற போட்டியிலும் வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். மேலும் பல நாடுகளில் நடக்கும் போட்டிகளில் கலந்து கொள்ளவும் தீவிரமாக பயிற்சி எடுத்து வருகிறார். அதன் வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வெளியாகி வருகிறது. அஜித்தை போலவே அவருடைய பிள்ளைகளும் விளையாட்டுத் துறையில் சாதிக்க இருக்கிறார். மகன் ஆத்விக் கால்பந்து போட்டிகளில் பயிற்சி எடுத்து வருகிறார். மகள் அனோஷ்கா டென்னிஸ் போட்டிகளில் கலந்து கொள்ள முயற்சி எடுத்து வருகிறார். இவர்களும் உலக அளவில் அஜித் போலவே சாதிப்பார்கள் என கூறப்படுகிறது.